இல்லை, கொஞ்ச நேரம் எடு. அப்படி ஒரு 10 செகண்ட் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். எல்லா சேனல்லையும் போட்டுக்கலாம்.
அப்புறம் நாளைக்கு காலைல போயிட்டு
போட்டு நில்லலாம், போட்டு நில்லுங்கண்ணா. ஒரு நிமிஷம் நில்லுங்கண்ணா.
காலைல
ஆ, அவ்வளோதாண்ணா, அவ்வளோதான். அப்படியே
ரைட்டாப்பா?
என்ன என்ன என்ன
பாடி ரைட்டா?
பாலு சரியாக தெரிய மாட்டேன்.
ஆ ரைட்.
நான் அப்படியே பாலுக்கு போடுவானே.
நீ பாலாஜி நீ
ஆ,
அட போடுப்பா.
சரி பாலாஜி நீ அவர்
நான் அப்படியே நில்லுங்க. ஆக மாட்டுறாரு. இருட்டு இருட்டு விடு, கட்டாகுது.
ஓகேவா?
என்ன என்ன ஒன்று ஏன்னா செகண்டே 10 செகண்ட் ஆகல. சிவாய நம.
எத்தாச்சா? விட விட்டுரு வேணாம்.
என்ன என்ன என்ன
நானே பண்ணுறேன். ஓகே.
ரைட்டா?
நம்ம அற்புதமான நம்ம ஆருயிர் அண்ணா AKதனபால் ஐயா அவர்களுக்கு 75வது பிறந்த நாளும் 50வது திருமண நாளும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர்.
75வது
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம. பார் ரவி, இங்கே பார். நம்ம AKதனபால் ஐயா அவர்கள் நம்ம ரவி அண்ணா மிலிட்ரிக்கார் ரவி அண்ணாக்கு சால்வை அணிவித்து ஆசிகள் வழங்குகிறார். 75வது பிறந்த நாள் அன்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும். நாங்கள் வயதில் நான் கூட வணங்குகிறோம் அண்ணாவை. சிவாய நம. ஐயா அவர்களுக்கு நம்ம AKதனபால் அண்ணா 75வது அகவை பிறந்த நாளை முன்னிட்டு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். நம்ம ஆசிரியரும் ஐயாவுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். சிவாய நம.